இது இது வந்து கட்சியோட கருத்தா கிடையாது. இது வந்து எங்களோட தனி தனிப்பட்ட கருத்து. அதை தெளிவுபடுத்தி தான் பேசுகிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து என்னன்னா, எல்லாரையும் நம்ம வந்து ஏற்றுக்கும் போது, எல்லாரும் ஒடுக்கப்படுற எல்லாரையும் நம்ம ஏற்றுக்கும் போது இவங்களையும் நம்ம இது பண்ணணும். முக்கியமாக வந்து திருநங்கைகள் வந்து இந்த நாட்டில் வந்து எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது வந்து எல்லாருமே கண்கூட சோஷியல், அது ஒரு ட்ராஜடி. அவங்க அதில் அவங்களோட அடையாள மாற்றத்தை வந்து இந்த சமூகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க தொடங்கியிருக்கு.
புரியுது.
அதே தான் வந்து அன்பும் ஏற்றுக்க தொடங்கும். எந்த பரிமாணத்தில் அன்பு இருந்தாலும் அது ஏற்றுக்க தொடங்கும்.
ம், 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 ம்.
அது அது வந்து இயற்கைக்கு எதிரானது, முரணானது அப்படின்லாம் வாதங்கள். அது வந்து ஒரு செழுமைப்படுத்தி இந்த ஐடியாலஜி வரும்போது இது உள்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தான் நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ம், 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 ம்.
இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இல்லை நம்ம ஏற்றுக்கலடா, நீங்கள் இதை பேசாதீங்க அப்படின்னா கட்சி அதை வந்து ஒரு இதுவாக பேசும்போது நாங்கள் அதை குறைச்சிக்குவோம், மாற்றிக்குவோம் அப்படின்றத விட அதை வந்து க கட்சியோட கருத்து இல்லைன்றதை தெளிவுபடுத்தி அந்த ஸ்பேஸில் நாங்கள் பேசாமல் இருக்க மாட்டோம். ஆனால் வந்து அதை குறைச்சிக்குவோம். இந்த இந்த காலகட்டத்துக்கு இது தேவையில்லை அப்படின்னு வந்து அண்ணன் வந்து அதை சொல்கிறாரு அப்படின்னா உறுதியாக அது வந்து நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு இடங்க இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். அது ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறோம்.
ஓகே.
அண்ணன் சொல்கிறது தான்.